Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் வசதியாக இருக்கோம், இல்லைன்னா வசதி குறைவாக இருக்கிறோம், அதை எதை வச்சு எதை பொறுத்து அமையுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை பொறுத்து. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலுமே இந்த பணம் நம்ம கையில் தங்க மாட்டேங்குது. நம்ம என்னைக்கு தான் ஒரு பெரிய நிலைமைக்கு நம்ம வரப்போகிறோம், முன்னேற்றமான நிலைக்கு வரப்போகிறோம், செல்வ செழிப்பான ஒரு நிலைக்கு நம்ம எப்போ தான் வரப்போகிறோம் அப்படின்னு ஏங்கிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கான ஒரு பதிவு தாங்க இது. பணம் நம்ம பர்ஸில் எப்போதுமே நிரம்பி இருக்கணும். பணம் நம்மக்கிட்ட எப்பொழுதுமே நிறைஞ்ச வாக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசல்ல இந்த மூன்று பொருளை வைங்க, நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது நம்ம முழு மனதோட முழு நம்பிக்கையோட செய்தால் நிச்சயமாக பலன்கள் கூடிய விரைவிலேயே உங்களை தேடி வரும். பணவசியம் ஏ ஏற்பட ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயலுமே நம்முடைய கையில் தான் இருக்குது. அதுவும் முக்கியமாக பணத்தை பொறுத்து தான் அமையுது. அப்படிப்பட்ட பணம் நம்மக்கிட்ட இருக்கணும், என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா இப்போ இந்த பணவசியம் ஏற்பட நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம். நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலுமே ஒரு சில பேருக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் செலவழிஞ்சிக்கிட்டே இருக்கும். வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சம்பாதிச்சாலுமே பணம் பத்தாது. ஏதோ ஒரு வகையில் குழந்தைகளுக்கு ஹாஸ்பிட்டலு, ஸ்கூல் சேர்க்க அப்படின்னு செலவாகிட்டே இருக்கும். பணம் அப்படிங்கிறது நம்ம கையில் தங்குறதுக்கு எவ்வளவோ பரிகாரங்கள்லாம் இருக்குது. ஆனால் நம்ம அந்த பரிகாரத்தை நம்ம கரெக்டான முறையில் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதில் தான் இருக்குது. நம்ம சம்பாதிச்ச பணம் நம்ம கையில் நிலையாக நிற்பதற்கான ஒரு பரிகாரம் தாங்க இது. இது நீங்கள் செய்யும் பொழுது பௌர்ணமி தினமாக இருக்கணும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பண வசியம் ஏற்படுவதற்கு நம்ம பல பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரம் நல்ல ஒரு அதீத சக்தி வாய்ந்த ஒரு பலன் நல்லா உங்களுக்கு கொடுக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பௌர்ணமி திதி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அது என்ன கிழமையில வந்தாலும் சரி, பௌர்ணமி முழுமையாக நமக்கு அன்றைய நாள் இருக்க வேணும். இந்த மூன்று பொருளை நீங்கள் நம்ம வீட்டு நிலைவாசல்ல வைக்க வேண்டும். வைக்கிறனால நிச்சயமாக பணவசியம் உண்டாகும். நமக்கு ஒரு இடத்துலேருந்து பணம் வர வேண்டிய நிலைமை இருக்குது. அப்படி உள்ளவங்களும் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரம் செய்யும்போது என்ன பண்ணுறீங்கன்னா பௌர்ணமி தினத்தில் இந்த ஒரு பொருள் மூன்று பொருள் வந்து மூன்று பொருளுமே வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. இந்த பௌர்ணமியில நீங்கள் இரவு நேரத்தில் இந்த ஒரு பொருளை வச்சு நீங்கள் செய்யணும். என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மூன்று பொருளுமே வந்து எளிமையாக நம்ம கிடைக்கக்கூடியது தான். வீட்டு நிலைவாசல் வந்து எப்பொழுதுமே ஒரு மங்களகரமான நிலையில் இருக்கணும். தோரணம், மாவிலை தோரணம் கட்டினா கட்ட முடிஞ்சால் கெட்டுங்க. அப்படி இல்லைன்னா வேப்பிலையை வந்து நீங்கள் தோரணமாக கட்டலாம். ஆனால் காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. நிலைவாசல்ங்கிறது அதிசக்தி வாய்ந்த ஒரு இடம் நம்ம வீட்டில். அந்த நிலைவாசலை தாண்டி தான் அதி தேவதைகளும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழைவாங்க. குலதெய்வம் இருக்கக்கூடிய முக்கிய மிக முக்கியமான இடம் நிலைவாசல். எப்பொழுதுமே அந்த நிலைவாசலை கிராஸ் பண்ணாலே நல்ல ஒரு மஞ்சள் வாசனை வந்து கற்பூரம், பச்சை கற்பூர வாசனை வந்து வாசம் வரும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் வீட்டில் இருக்கும். அப்போ பணம் தங்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே அந்த நாளில் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இலை இருந்தாலும் சரிதான். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு நீங்கள் நிலைவாசலில் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மூன்று பொருளையும் கொண்டு போய் வைக்கணும். மூன்று ஏலக்காய் வேணும். அந்த ஏலக்காய் எப்படி இருக்கணும்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான ஏலக்காயை நல்லா பச்சை கலரில் விதை எல்லாமே நல்லா மூடின மணிக்கே இருக்கணும். நல்ல ஏலக்காயாக மூணு ஏலக்காய் வேணும். கொஞ்சம் பச்சை கற் பச்சை கற்பூரம் இருக்குல்ல, நல்லா வாசமாக இருக்கும் அது. அந்த மூன்று மூன்று பிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல. பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெட்டி வேர். வெட்டி வேருங்கிறது அவ்வளவு நறுமணம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் வெட்டி வேர். மூன்று ஏலக்காய், மூன்று துண்டு பச்சை கற்பூரம், வெட்டி வேர், இந்த மூன்று பொருளையுமே வந்து சேர்த்து அந்த தட்டுலேயோ இல்லை எடுத்துருக்க இலையிலையோ நீங்கள் வச்சு உங்கள் வீட்டு நிலைவாசலில் வச்சுட்டு கதவை அடைச்சிட்டு தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குளிச்சுட்டு வாசலை திறக்கும் போது இந்த மூன்று பொருளுமே எடுத்து வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. பூஜை அறையில் வச்சதுக்கப்புறம் மறுநாள் பௌர்ணமி என்று மறுநாள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மூன்று பொருளையும் நல்லா பவுடர் ஆக்கிருங்க. ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெட்டிவேர், இந்த மூன்றையுமே நல்லா பவுட்ரு பண்ணிட்டு நீங்கள் மறுநாள் வந்து சாமி கும்பிடும்போது தூபம் போடுவீங்களே, அது வீடு முழுவதுமே நீங்கள் காட்ட வேணும். குறிப்பாக பணம் வைக்கும் இடம், பீரோ, பர்ஸு, வேற எந்த ஷெல்ஃபில் நீங்கள் வச்சாலும் சரி, முக்கியமாக நம்ம எல்லாருமே கிச்சனில் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம காசு சேமித்து வைப்போம். அந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் காமிக்கணும். இப்படி நம்ம பணம் வைக்கக்கூடிய இடம் அனைத்து இடங்கள்லுமே இந்த ஒரு தூபத்தை நீங்கள் காமிக்க வேணும். இந்த மாதிரி காமிக்கிறதுனால தீய சக்திகள், முக்கியமாக இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே விலகி ஓடிடும். அப்போ பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து உள்ளே வந்து வர்றதுனால அந்த இடமே வந்து நல்ல நறுமணமாகும். பண வரவு, பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டாகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மூன்று பொருளுமே நீங்கள் எப்பொழுதுமே வீட்டில் நிறைச்சி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. பூஜை அறையில் இந்த நறுமணத்தை காமிங்க முக்கியமாக. அப்புறம் வீட்டு பீரோவில் காமிங்க. இந்த மாதிரி காமிச்சிட்டே வாங்களேன். அந்த காமிச்ச இடத்துலையும் நீங்கள் காசு பணம் எடுக்கிறது, காசு புழங்குற மாதிரி அந்த மாதிரியே நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து பௌர்ணமி தினம்தான் நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு நாம் கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் நம்மிடம் நிரந்தரமாக தங்குறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் தாங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். பணம் நிச்சயமாக நம்மை தேடி வரும். நன்றி.